வணக்கம், Saaral Properties. Tenkasi மாவட்டத்தில் குற்றாலத்துக்கு பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்ஸ் பார்க்கிங்களா? அப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம குற்றாலம் டு பழைய குற்றாலம் போகிற வழியில் இருக்க ஜங்ஷன்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த இடம். இருபத்தி ரெண்டு அடி முகப்போட மொத்தமாக மூணு சென்ட் தாங்க இன்னைக்கு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த லேஅவுட்டில் இருபத்தி ரெண்டு அடி ரோடு வசதியோட ரோட்டு மேலேயே வடக்க பார்த்த மனையாக நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் டிடிசிபி அப்ரூவலுங்கிறதுனால இடம் வாங்குறதுக்கு நீங்கள் லோனு கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த ரம்மியமான அழகான இடத்துல நீங்கள் வீடு கட்டி வாழ்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, தாராளமாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாங்க. இந்த இடத்துக்கு எக்ஸாக்டாக பின்னாடி ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க புலியருவி அமைஞ்சிருக்கு. குற்றாலம் மெயின் அருவி ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் பழைய குற்றாலம் ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் தாங்க அமைஞ்சிருக்கு. குற்றாலம் பஸ் ஸ்டாண்டு, பராசக்தி காலேஜில் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது இந்த இடத்துல இருந்து. மேலும் இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில், சைட் விசிட் பண்ணுறதுக்கு மேலே ஸ்க்ரீனில் தெரியுத நம்பர் கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், தோப்பு, வீடு வாங்க விற்கிறதுக்கு சாரல் ப்ராப்பர்ட்டிஸை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.